காஞ்சிபுரம் அப்பல்லோ தகவல் மையத்திற்கு லேப்ரோஸ்கோப் அறுவை சிகிச்சை, நரம்பியல், மகப்பேறியல் மற்றும் மகளிர் நோயியல் சிறப்பு மருத்துவர்கள் வருகை. ஆசியாவின் மிகப்பெரிய மருத்துவ குழுமமான அப்பல்லோ மருத்துவமனையின் அப்பல்லோ மருத்துவ தகவல் மையம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதி தெருவில் இயங்கி வருகிறது. இந்த மையத்தில் தொடர்ந்து அனுபவமிக்க மருத்துவ நிபுணர்கள் வருகை தந்து ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வரிசையில் சென்னை கிரீம்ஸ் சாலையில் இயங்கி வரும் அப்பல்லோ மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களான பொது மற்றும் லேப்ரோஸ்கோப் அறுவை சிகிச்சை சிறப்பு நிபுணரான டாக்டர் பாலச்சந்தர் கரியப்பா ரெட்டி மற்றும் மகப்பேறியல் மற்றும் மகளிர் நோயியல் சிறப்பு மருத்துவ நிபுணர் டாக்டர் ஸ்ரீகலா தொட்டாரெட்டி மற்றும் நரம்பியல் மருத்துவர் டிமென்ஷியா நியூரோ சைக்கியாட்ரிஸ்ட் சிறப்பு நிபுணர் டாக்டர் ஸ்ரீகாந்த் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் வருகை தந்து முன்பதிவு செய்த பொதுமக்களுக்கு சிறப்பு சிகிச்சை செய்து ஆலோசனை வழங்கினார்கள். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்கள் துறையில் அப்போலோ மருத்துவமனையினை நிறுவனம் கொண்டு வந்துள்ள உயர் ரக சிகிச்சைகள் மற்றும் நவீன ரோபோட்டிக் இயந்திரங்கள் மூலம் அறுவை சிகிச்சை செய்வது குறித்தும் ஒவ்வொரு நோய்க்கும் நோயாளிகளின் சிரமத்தை குறைத்து விரைவாக குணமடைய பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து சிறந்த மருந்துகளை வழங்கி வருகிறார்கள் என்று கூறினார்கள். சென்னை அப்போலோவில் பணிபுரியும் மருத்துவ நிபுணர்களிடம் நோயாளிகளின் ஆலோசனை பெற இந்த தகவல் மையம் உதவி வருகிறது. தொற்று நோய்களை குறித்த விழிப்புணர்வு மற்றும் மக்களிடையே ஏற்படுத்தி அவர்களுக்கு சிகிச்சையும் இந்த மையங்கள் அளிக்கும். சென்னையிலிருந்து மருத்துவர்கள் வாரந்தோறும் இந்த மையத்திற்கு வருகை தந்து ஆலோசனை வழங்குவார்கள். மேல் சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகள் சென்னை செல்ல பரிந்துரைக்கப்படுவார்கள். அப்போலோ மருத்துவ குழுமம் நாடு முழுவதும் முன்னூறுக்கும் மருத்துவ ஒருங்கிணைப்பாளர்களை கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ தகவல் மையங்களை அமைத்துள்ளது. இந்த முகாமினை ஏற்பாடுகளை அப்போலோ மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் பாலாஜி, காஞ்சிபுரம் நிர்வாகிகள் முருகன், மைதிலி, மார்க்கெட்டிங் பிரிவு ஸ்ரீனிவாசன் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள்.
நிறைய விதமான நரம்பியல் கோளாறுகள் இருக்கக்கூடிய சில பேஷண்ட்களுக்கு வந்து இந்த மாதிரி உளவியல் பாதிப்புகளும் ஏற்படும். அதாவது நரம்பு பாதிப்பு, நரம்பு நோய்கள் இருக்கக்கூடிய நிறைய ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேஷண்ட்களுக்கு மன ரீதியான பாதிப்புகளும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு துறை சார்ந்த ஒரு இதுதான் இந்த நியூரோ சைக்கியாட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. நிறைய பேருக்கு நரம்பு மண்டல பாதிப்பு மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ்லாம் ஏற்படும். ஆனால் அவங்களுக்கு நிறைய பரிசோதனை செய்யும் பொழுது நரம்பு மண்டல பாதிப்பு எதுவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு குரூப் ஆஃப் ஒரு டிசார்டர்ஸ்க்கு ஃபங்க்ஷனல் நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நரம்பு மண்டல பாதிப்பு ஏற்படாமல் அது சார்ந்த சில அறிகுறிகள் மட்டும் தென்படும். ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு இது. ஸோ இதுவும் நியூரோ சைக்காட்ரிங்கிற ஒரு துறை சார்ந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டீல் பண்ணக்கூடிய ஒரு விதமான ஒரு ஸோ எல்டர்லி பீப்புளுக்கு வந்து வ- வயதான ஒரு மு- முதிர்ந்த ஒரு அஹ், அந்த ஒரு ஏஜ் குரூப் இருக்கோம் என்றால் அவங்களுக்கு வந்து ஜீரியாட்ரிக் டிப்ரெஷன், அதாவது இந்த மன அஹ், சோர்வுன்னு ஏற்படக்கூடிய ஜீரியாட்ரிக் டிப்ரெஷனில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஞாபக மறதி குறைவு, அதாவது மன அழுத்தம் ஏற்படும், இந்த மனப்பதட்டம்னு சொல்லக்கூடிய ஆங்ஸைட்டி இதெல்லாம் வரும். அவங்கள அஹ், ஒரு நிறைய நியூரோ சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லக்கூடிய அது ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷாலிட்டி சேர்ந்த ஒரு துறை சேர்ந்த நபர். இதுதான் நான் பார்க்கக்கூடிய ஒரு கேஸ் பேஸ்.
சார், இப்ப நீங்க ஞாபக மறதின்னு சொன்னீங்க இல்லையா? எந்த
வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களை தான் இந்த ஞாபக மறதி அஹ், பாதிக்கும். ஆனால் யங் ஆன்செட் டிமென்ஷியான்னு சொல்லக்கூடிய ஏர்லி ஆன்செட் டிமென்ஷியாங்கிறது ஒரு ஒரு பத்து பர்சன்டான ஒரு இது வந்து அறுபது வயசுக்கு உட்பட்ட நபர்களை பாதிக்கும். அது பெரும்பாலும் ஜெனட்டிக், அந்த ஃபெமிலியல், அதாவது அஹ், மரபணு சார்ந்த ஒரு சில பிரச்சனையா இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் நபர்களுக்கு அறுபது வயசுக்கு குறைந்த அஹ், வயதிலேயே இந்த மாதிரி ஞாபக மறதி ஏற்படும். ஆனா பெரும்பாலான பேஷண்ட்ஸ் வந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஞாபகம் மறதி ஏற்படும்.
சார், கேமரா பாருங்க.
எல்லாருக்கும் ஞாபகம் மறதி வயது கூட கூட எல்லாருக்கும் ஞாபகம் மறதி வரும்னு ஒரு கட்டாயம் இல்லை. தொண்ணூறு வயசு ஏற்பட்டாலும் அதுல ஒரு நாற்பது வயசு, நாற்பது பர்சன்ட் எந்த வயதிலும் ஞாபக மறதி ஏற்பட்டால் சில பேருக்கு வந்து அஹ், இந்த காக்னிட்டிவ் ஸ்டிமுலேஷன், அதாவது வயது முதிர்ந்தவர்கள் வேலையிலேருந்து ரிட்டையர் ஆன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு மூளையில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்டிமுலேஷன் குறைஞ்ச பிறகு வீட்டிலே இருப்பாங்க, டிவி பார்த்து கொண்டு வீட்டில் இருந்துட்டு வெளியே போகாம மற்ற நபர்களோடு பெருசா அவங்க இன்ட்ராக்ட் பண்ணாம இருக்கிறதுனால அந்த காக்னிட்டிவ் ஸ்டிமுலேஷன் குறைவான பிறகு அந்த டிமென்ஷியா ஏற்படக்கூடிய ஒரு இது. நிறைய பேருக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால பிரெயின் ஸ்ட்ரோக்ஸ், இந்த பக்கவாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரெயின் ஸ்ட்ரோக்ஸ் ஏற்படும். அந்த பிரெயின் ஸ்ட்ரோக் ஏற்படுறவங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி இந்த டிமென்ஷியா ஏற்படக்கூடிய ஒரு இது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிப்ரெஷன்.